Okay Shankar, thank you. நீங்களும் போய் சாப்பிடுங்க. ஹாய் அகில் ராஜா, வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வெற்றிவேல் ஹாய், எல்லாருக்கும் குட் மார்னிங். நேற்று நைட் லைவ் வரலான்னு பார்த்தேன் தம்பி, அதுக்குள்ள தூங்கிட்டேன்ப்பா. நம்ம தூக்கத்தை பத்தி பேசினாலே ம- மறுபடியும் மறுபடியும் தூக்கம் வந்துடும். ஐயோ எப்பா, அது அவங்கள தான்ப்பா கேட்கணும், எனக்கு தெரியாதுப்பா. அறிவு எனக்கு தெரியாது. ஆமா சிவா, தூங்கி தான் எந்திரிச்சிட்டேன். வெற்றிவேல் இன்னும் யோசிக்கலப்பா, யோசிக்கணும். கிரி எப்படி இருக்கீங்க? எங்க போறீங்க இவ்வளவு நாள் ஆளை காணோம். ஆமா அகில் தம்பி. ஹாய் தங்கவேலு, எப்படி இருக்கீங்க பிரதர்? ஹாய் பிரபு, நல்லா இருக்கீங்களா? ஐயோ எவ்வளோ பிஸி சார், ஒரு பிஸி பிரதர் தூங்கிட்டு இருக்காரு. அப்படியே காட்டவா வீடியோல? தூங்குறத காட்டிடலாமா? தூங்குறாரா இல்லை முழிச்சிட்டு படுத்திருக்காரான்னு தெரியாது. அதான் அது அக்கப்பட்டிருக்காரு. ஹாய் பிரபா. ரொம்ப பசிக்குது, இங்க போய் டீ போடணும். டீ போறது கஷ்டமா, யூடியூப்ல லைவ் போறது கஷ்டமான்னு ரெண்டு டாஸ்க் வச்சு பார்த்தேன். டீ போறதா கஷ்டம்ட்டு இங்க வந்து உக்காந்துட்டேன். ஐயோ ஐயோ. ஹாய் புதிய உலகம், ஹாய் உதயகாந்த். வந்தது வந்துட்டீங்க, அந்த லைக்கை போட்டு போங்க. Super Mohanraj, super great. Akhil இதெல்லாம் யோசிக்கணும்ல. வாப்பா பவீன் தம்பி, குட் மார்னிங், ஹாப்பி சண்டே தம்பி. சொல்லணும்ல இருக்கிறத. இன்னும் சாப்பிடவே இல்லை, டீ குடிக்கலப்பா ராஜபாண்டி. அதுக்கு தானே இப்போ ஒரு ஸ்டோரி சொன்னேன், அதை பத்தி தான் சொன்னேன். ஹாய் வினோத்.
தம்பி ஒண்ணுமே ஸ்பெஷல் இல்லப்பா. இன்னும் நான் டீ கூட குடிக்காம உட்காந்துருக்கேன். எங்க பாப்பா எல்லாம் தூங்குது. நைட்டெல்லாம் அமர்க்களம் பண்ணிட்டு இப்பதான் தூங்குது. ஆமா சங்கர் ஜி எஸ். ஆமா அப்படிதான். கரெக்டா தான் சொல்றீங்க. கார்த்திக் ராஜனா? இன்னும் இல்லப்பா. நீங்க டீ காஃபி குடிச்சீங்களா? இன்னும் நான் குடிக்கவே இல்ல. நோ. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. Rajasekar hello. Hi Karthik. Hi gaming. Hi Rajasekar. நல்லா இருக்கேன். லைக் போட்டதுக்கு thank you so much. Hello சொல்லுங்கப்பா. சந்தோஷ். ஹாப்பி.